Hi hello welcome to idhuungalsaapaattuneram. இதுதாங்க நம்ம தோட்டத்தில் வச்ச lilly பிளான்ட். இது பார்த்திங்கன்னா ஆன்லைனில் தான் வாங்கினது. நம்ம ஆர்டர் பண்ண கலர் என்னென்னா ஒயிட்டு, ரெட்டு, பிங்க்கு, எல்லோ. நாலு கலரில் பார்த்தீங்கன்னா நமக்கு ரெண்டு கலர் தான் வந்தது. ஒயிட் வரல, டார்க் பிங்க் வரல, ஒரு மாதிரி லைட் பிங்க்கும் எல்லோவும் வந்தது. ஆனால் பார்க்கவே நல்லா இருந்தது பூத்ததுக்கப்புறம். நல்லா வாசனையாகவும் இருந்தது அந்த பூ பூக்கும்போது. ஆக்சுவலாக இந்த பூ வந்து சாமிக்கு வைக்கும்போது வாடவே இல்லைங்க. ரெண்டு நாள் ஆனாலும் வாடாமல் அழகாக இருந்தது. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. இதை நம்ம கட் பண்ணிக்கலாம்.
நம்ம வீட்டு lilly பூ பாருங்கள், சூப்பராக இருக்குது. நம்ம செடியிலேருந்து எல்லாம் பிச்சது. இப்போ தான் நான் எல்லாத்தையும் கட் பண்ணேன். கட் பண்ணும்போது ஃபோட்டோ எடுக்கலை. இதோ இருக்குது பாருங்க. எல்லாம் ஒரு ஒரு கலருன்னாங்க. கடைசியில் பார்த்தா எல்லாம் ஒரே கலராகவே இருக்குது. சூப்பராக இருக்குது பாருங்க. இதுதான் சீடோ. தெரிஞ்சால் யாராவது சொல்லுங்கள்.
இது லேண்ட் lilly. மொத்தம் ஒன்பது கிழங்கு வந்திருந்தது. நான் நினச்சேன் ஒன் ஒம்பது ஒம்பது செடியில் வந்துட்டு
ஒன்று ரெண்டு கூட இருக்குல்ல.
இன்னும் ரெண்டு
நாலு கலர் பூ பூக்கும் அப்படின்ட்டு.
இன்னும் ரெண்டு இருந்தது.
ஆக்சுவலாக பார்த்தா ரெண்டு கலர் தான் பூத்துது.
கீழே மாமாவுக்கு வைக்க சொல்லி சொல்லியாச்சு, ஃபோட்டோக்கு வைக்க சொல்லியாச்சு.
ஆனால் பூவை பார்த்த உடனே ரொம்ப ஆசையாக இருந்துச்சுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது எனக்கு.
சூப்பராக இருக்கு.
lilly பார்த்தீங்கன்னா அமேசானில் ஆர்டர் பண்ணும்போது கிழங்கு மாதிரி தான் வந்தது. ஆனால் அது வச்சு க்ரோத் வளர்ந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வளர வளர ரொம்ப ஆசையாக
கிழங்கு
அழகாக இருக்கு.
அந்த செடி மறைக்குது.
இருந்துச்சு.
ஆ பேசுங்க.
சூப்பராக நம்ம வீட்டிலே lilly செடி அறுவடை பண்ணியாச்சு.
பியூட்டிஃபுல்.
அது பார்த்தீங்கன்னா இன்னும் ரொம்ப அழகாக இருந்தது. பூத்ததுக்கப்புறம் சூப்பராக இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. வாட்டர் லில்லியும் கூட வாங்கியிருந்தோம். ஆனால் அது தொட்டியில் போட்டோம், ஆனால் வரவே இல்லை. இது நான் செகண்ட் டைமாகவும் ட்ரை பண்ணி பார்த்துருக்கேன், வரவே இல்லை. இந்த lilly வச்சு மூணு மாதத்தில் கடகடன்னு வளர்ந்தது. வளர்ந்து பார்த்தீங்கன்னா அது மொட்டு வரும்போது இன்னும் ஆசையாக இருந்துச்சு.
இன்னைக்கு பாருங்க, ஆறு பூ கிட்ட பூத்துருக்கு. சூப்பராக இருக்குல்ல? இதில் பார்த்தீங்கன்னா ஐநால கலர் வருது. இங்கே பாருங்களேன், குங்குமம் மாதிரி இருக்கு.
பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. இதை நம்ம கட் பண்ணிக்கலாம். நம்ம கையால் ஒரு செடி வச்சு அது பூ பூக்கும் போது அதில் உள்ள சந்தோஷமே ரொ பயங்கர சந்தோஷமாக இருக்கும். சங்குப்பூ சரம் பார்த்தீங்களா, நம்ம வீட்டில் பூத்தது தான். சூப்பராக இருக்குது பாருங்க, நீல கலர். ரெண்டாவது தடவையாக நம்ம வீட்டு தோட்டத்தில் சேமக்கிழங்கு அறுவடை பண்ணியிருக்கோம். ரெண்டு செடி தான் வச்சேன். ஆனால் அந்த ரெண்டு செடியில் பாருங்கள், அதால் முடிஞ்ச கிழங்கு நமக்கு கொடுத்துருக்கு. மண் கொஞ்சம் டைட்டாக இருந்ததுனால சேமக்கிழங்கு பிடுங்கும்போது கொஞ்சம் ஸ்கின்லாம் பிச்சிட்டு வந்த மாதிரி இருந்தது. ஆனால் வாஷ் பண்ண பிறகு ஓகேவாக இருந்தது. எப்பயுமே செடிக்கு வந்துட்டு மண் வந்து லூஸாக இருக்கணும். டைட்டாக இருந்தாக்கா வந்து செடி வளராது. லூஸாக இருந்ததுன்னா செடி எப்பயுமே பூவும் பூக்கும், காயும் கொடுக்கும். நம்ம வீட்டு வாசலில் இருந்த மெரி பாவக்காய் கொஞ்சம் கொஞ்சமாக ஒன் ஒரு நாளைக்கு ஒரு தடவை பூக்கிறதுல வந்துட்டு நான் பிரிச்சுட்டு வந்து வச்சுருக்கேன். பச்சை மிளகாயும் அதை மாதிரி கீழேயும் மேலேயும் இருந்ததை பிரிச்சுட்டு வந்து வச்சுருக்கேன். நம்ம வீட்டு தோட்டத்தில் கனாம்பரம் பூ இருக்குது. ஆனால் ஒரு நாள் ஒன்று விட்டு ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா பூ நமக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும். கனாம்பரத்தில் பசங்க ரெண்டு பசங்க வச்சுக்கிற அளவுக்கு பூ இருக்கும் நம்ம வீட்டில். அதே மாதிரி நம்ம வீட்டு மாடியில் மல்லியும் இருக்குது. மல்லிப்பூவும் வந்துட்டு நமக்கு நல்லா ஒரு முழம் ஒன்றரை முழம் அளவுக்கு பூ பூத்துட்ருக்கு.
அருமையாக பூத்துருக்கு. உள்ளேருந்து மேலேருந்து கீழேருந்து வருது செடி, கீழேருந்து வருது. சரி, மேலே நிறைய அரும்பு பூத்துருக்கு. பறிச்சா ஒரு ஒரு முழம் கட்டலாம் போல இருக்கு. சூப்பராக.
நம்ம வீட்டு தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா ரெட்டை மல்லி, மல்லி, சங்குப்பூ, கனகாம்பரம், ரோஜா செடி, ரோஜா பூ, டாலியா பூ. டேலியா வந்து சீசன் இருக்கிற டைமில் மட்டும்தான் பூக்கும், அதுக்கப்புறம் அது பூக்காது. ஸோ இந்த பூவெல்லாம் நமக்கு அடிக்கடி பூ கொடுத்துக்கிட்டே இருக்குங்க. நான் முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா பூ வெளியில் ரொம்ப வாங்குவேன் சாமி படைக்கிறதுக்காக. இப்போ மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா பூ வாங்குறதில்ல. ஏன்னா நம்ம வீட்டில் பசங்களுக்கு கனகாம்பரமும் பூக்குது, மல்லியும் பூக்குது, சாமந்தி மட்டும்தான் நான் வாங்குறது இப்போ. இந்த பூக்களை பற்றிலாம் நான் உங்களுக்கு வந்து என் சேனலில் போட்டிருக்கேன். இந்த வாரம் சமையலுக்காக முருங்கைக்கீரையும் பொன்னாங்கண்ணி கீரையும் அறுவடை பண்ணியிருக்கேன். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள்.
இது பார்த்திங்கன்னா கிழங்கு செடி. என்ன கிழங்குனா குட்டி கிழங்குல பெருசாக இருந்துச்சு. அவிச்சு சாப்பிட்லான்னு வச்சுருந்தோம், அது முளைச்சிருச்சு. அதனால் வந்து அப்படியே எல்லாத்தையும் நட்டு விட்டேன். பார்த்திங்கன்னா இதை நட்டு விட்டு ஒரு மூணு மாதம் ஆகுது. எப்பயுமே கிழங்கு செடியெல்லாம் ஒரு ஆறு மாதம் வரைக்கும் கழித்து தான் போடணும். அதனால் அப்படியே இருக்கட்டும், வளர் நல்லா நீட்டாக வளர்ந்துட்டே இருக்குது. இது விரலி மஞ்சள், இந்த பொங்கலுக்கெல்லாம் கட்டுவாங்க இல்லையா, அந்த மஞ்சள் இது. இது பார்த்திங்கன்னா அடினியம். தழையெல்லாம் கொட்டி திருப்பி வளருது, பூ எடுக்குது. வளர்ந்ததை பிடுங்கி அழகாக இதில் வைப்போன்னுட்டு. ஆனால் இங்கே எலி சும்மா இல்லை. எலி பாருங்க நோண்டி வச்சிருச்சு. நோண்டி மண்ணெல்லாம் கீழே கொட்டிடுச்சு. இது அழகு செடி. இது என்னுடைய ஃபேவரட் கிறிஸ்மஸ் ட்ரீ. இதில் பாருங்கள், செண்பகமாக ஏதோ சொன்னாங்க இந்த செடி பேர். இங்கே பாருங்க, மொட்டு பூ வருது. மேபி நாளைக்கு வரும் விரியும்னு நினைக்கிறேன். இது செம்ம வாசனையாக இருக்கும். இது டிசம்பர் செடி. ஒரு ஒரு செடி வளரும் போது தனித்தனியாக பாட்ஸில் மாற்றி மாற்றி வைக்கிறது. ஏன்னா மார்கழி மாதத்தில் தான் இது வந்து சீசன், பூ எடுக்கும் ஜான்வரியிலேருந்து பிப்ரவரி வரைக்கும். அதனால் இப்பயே வளர்க்குறேன். இது அந்திமல்லி. இதுவும் இப்போ சீசன் இல்லை போல இருக்குது, பூ பூக்க மாட்டேங்குது. ப்ளஸ்ஸு தெரியுதா? இவங்க ரெண்டுத்துக்கும் நோ ஹரிப்பிரியா தான் தண்ணி ஊற்றுறாங்க.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.